श्रीराजीवाक्षवक्षस्थलनिलयरमाहस्तवास्तव्यलोलल्लीलाब्जान्निष्पतन्ति मधुरमधुझरी नाभिपद्मे मुरारे अस्तोकं लोकमात्राद्वियुगमुखशिरो शिशोराननेष्वर्प्यमाणं शङ्खप्रान्तेन दिव्यं पयजिति विबुधैः शङ्क्यमाना पुनातु. நமசபாயை விஸ்வகுணாதர்ஷ சம்பூல பதினைந்தாவது பத்தியத்தோட அர்த்தத்தை பார்க்கலாம். பதிமூணு பதினாலு பார்த்தோம். பிரசஸ்த குணசிந்தவேன்னு ஆரம்பிக்கக்கூடிய பதிமூன்றாவது பத்தியம், பானு பானுதல தர்ஜ லோச்சனம்ன்ற பதினான்காவது பத்தியத்தையும் பார்த்தோம். ரெண்டுமே விஸ்வாவசுகு சொல்லக்கூடியது. இப்போ கிருஷானுகு, கிருஷானுகு வந்து தோஷம் கண்டுபிடிக்கிறவன் இல்லையா? இப்போ விஷ்ணுவை பற்றி பரமாத்மாவை பற்றி விஸ்வாவசு சொன்னதை கேட்டுட்டு இப்போ கிருஷானுகு மூலமாக கவி சொல்கிறார். கிமரே கேவலம் நிர்கிருணோபி நாராயணோ பவதா விவேகலாபவதாபி ஸ்தவனபாஜினி கிரியதே அப்படின்னு. கிம் அரே, நான் ஹிந்தியில் சொல்கிறேன் ரே கியோ ரே அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறேன். கிமரே கேவலம் நிர்கிருணோபி, அதாவது கிருணான்னு சொன்னால் கருணை, நிர்கிருணகன்னு சொன்னால் கருணையின்மை, கருணையற்றவன். கருணையற்றவன் கருணையற்றவனாக இருக்கக்கூடிய நாராயணக, அந்த நாராயணன் பவதா, பவதான உம்மால், உன்னால், நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? விவேக லாபவதாபி, விவேக ஞானத்தை அடைந்தவன், எது நல்லது எது கெட்டது பிரித்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய தன்மையை அடைந்த நீ உன்னால் நாராயணக ஸ்தவன பாஜினி கிரியதே, ஸ்துதிப்பதற்கு ஒரு பாத்திரமாக ஆகப்ப ஆக்கப்பட்டிருக்கின்றானே அப்படின்னு கிருஷானு கேட்கிறான். அதை வந்து அது நம்ம ஹிந்தியில் சொல்கிறதா இருந்தால், क्यों रे अच्छे बुरे का विवेचक तू भी अत्यंत निर्दय नारायण को स्तुति का पात्र बना रहा है அப்படின்னு கேட்குறான். இப்போ வியாக்கியானம் பார்க்கலாம். ஏவம் நாராயண வர்ணனம் ஸ்ருத்வா தத்ராபி நிர்தயத்வ ரூபம் தோஷம் உத்பாவ்ய ஆக கிருஷானுகு. நாராயணனுடைய வர்ணனை கேட்டுட்டு தத்ராபின்னு சொன்னால் தஸ்மின்னப்பின்னு அர்த்தம். அவனிடத்தில் கூட நிர்தயத்துவ ரூபம், அவன் ஏன் நிர்தயமாக இருக்கின்றான்றதை இப்போ பத்தியத்தில் பார்க்க போகிறோம். தோஷம் உத்பாவிய ஆக, தோஷத்தை என்ன பண்ணுறான், உத்பாவிய அதை அப்படியே ஏறிட்டு கொண்டு அவர் மேலே ஏற்படுத்தி கிருஷானுகு சொல்கிறான், கிம் அரே இதி, அரே விஸ்வாவசோ கேவலம் அத்தியந்தம் நிர்குணः நிர்தயः. அத்தியந்தம்னா அந்த அளவுக்கு வெறும் கருணையற்றவனாக இருக்கக்கூடிய நாராயணோபி பவதா துவயா விவேகஸ்ய சதசித் விவேச்சனஸ்ய லாபः பிராப்திः யஸ்ய அஸ்தி இதி ததா பூதேனாபி சதா. அதாவது உன்னால் விவேகஸ்யன்னு சொன்னால் விவேகன்றது ஒரு ஞான சம்பந்தம். அது சத்து அசத்து விவேச்சனஸ்ய பிரித்து பார்ப்பது, விவேச்சனம்னா பிரித்து பார்ப்பது. லாபகன்னு சொன்னால் அதை பிராப்திஹி எஸ்ய அஸ்தி, எவன் ஒருவனால் விவேக ஞானமானது அடையப்பட்டதோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ததா பூதேனாபி அப்படிப்பட்ட உன்னால் கூட ஸ்தவனஸ்ய, ஸ்தவனம்னா ஸ்தோத்திரஸ்ய பாஜனீ கிரியதே, பாஜனம்னா என்னது பாத்திரம், பாத்ரீ கிரியதே யோக்கிய இவ கிரியதே இது யாவத். அவனுக்கு போய் ஸ்துதி பண்ணுறதுக்கு ஒரு யோகியதையை ஏற்படுத்துறது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றதே உன்னால். யோக்கிய பாஜனயோகோ பாத்திரம் இத்தியமரஹ, அதையும் காண்பிச்சிட்டார். யோக்கிய பாஜனயோகோ பாத்திரம் இத்தியமரஹ. கிம் ஆச்சரியம் இதமிதி பாவஹ. கிம்னு சொன்னால் ரொம்ப ஆச்சரியம் போ, அவனிடத்துல கருணையே இல்லாமல் இருக்கான் அவன், தயேற்றவன், அவனை போய் உன்னுடைய ஸ்துதிக்கு பாத்திரமாக நீ ஆக்கிவிட்டாயே அப்படிங்கிற. பாஜனி கிரியதே, அந்த பாஜனி கிரியத்தை இருக்கும், அது வந்து அபூத தத்பாவே ஸ்வீகின்னு ஒரு பிரத்தியம், அது இல்லாததை ஆக்கிரதா. அபூத தத்பாவோ நாம வர்ணனீய வஸ்துனி வர்ணிய தர்மாபாவே சத்யபி தத் தர்மாரோபண கரணம். அதாவது வர்ணிக்கக்கூடிய வஸ்துவில் எந்த தர்மத்தை நாம் வர்ணனம் செய்ய போகின்றோமோ அந்த தர்மமானது இல்லாமல் இருக்கும் பொழுது கூட அதை ஆரோபித்து கூறுதல். ஏவம் ச அத்திர வஸ்துதः நிர்தயத்வாத் நாராயணः ஸ்தவனபாஜனம் அபவன் அப்பி ததிவ கிருதः. அதே மாதிரி இந்த இடத்துல வஸ்துதः உண்மையாக பார்க்கச்சு அவனை பொறுத்த வரைக்கும் நிர்தயத்துவத்தோடு இருக்கான் நாராயணன், அதனால் அவனுக்கு ஸ்தவன பாஜனத்துவம் கிடையாது. அப்படி இருந்தால் கூட ததிவ கிருதக அதை வைத்திருப்பவன் போல அவனுக்கு ஸ்துதி பண்ணு ஸ்துதி பண்ணுற அது வந்து ஏதது அயுக்தம் இது கிருஷானுனா சூச்சிதம் இது ஜ்ஞேயம். ஸோ கிருஷானுகு இதை சூச்சிப்பிக்கின்றான், அது ஜ்ஞேயம். ததாஹி அப்படின்னு இப்போ அதுக்கு சமர்த்தனம் பண்ண போகிறான். ஸ்வேநாதௌ நிகிலம் ஜகத் விரச்சிதம் ஸ்வேனைவ சம்ரக்ஷிதம் பிந்தன் ஹந்த முகுந்த ஏஷ விதிதானந்தோ ஹி நிந்தோச்சிதः உத்பாத்ய ஸ்வயமுத்தமான் ஃபலதரூன் உல்லாஸ்ய சாரூதகைः உன்மத்தோபி கிமுச்சினத்தி ஜகதி சித்வாபி கிம் நந்ததி. ஸ்வேநாதௌ நிகிலம் ஜகத் விரச்சிதம் ஸ்வேனைவ சம்ரக்ஷிதம் பிந்தன் ஹந்த முகுந்த ஏஷ விதிதானந்தோ ஹி நிந்தோச்சிதः உத்பாத்ய ஸ்வயமுத்தமான் ஃபலதரூன் உல்லாஸ்ய சாரூதகைः உன்மத்தோபி கிமுச்சினத்தி ஜகதி சித்வாபி கிம் நந்ததி. இது ஒரு உதாரணத்தோட தன்னுடைய தோஷத்தை ஆரோபணம் பண்ணுறான். ஸ்வேன ஆதௌ நிகிலம் ஜகத்து விரச்சிதம். நீ சொல்றியே, ஸ்துதி பண்ணுறியே பகவான் பரமாத்மா விஷ்ணுன்னு, அவனை பற்றி தோஷத்தை சொல்கிறேன் கேளு. முதல்ல அவனே சிருஷ்டி பண்ணான். ஸ்வேனைவ சம்ரக்ஷிதம், அவனே காத்தான். பிந்தன் ஹந்த முகுந்த ஏஷ விசிதா நந்தோஹி நிந்தோச்சிதா, அவனே அழித்தான். அழித்துட்டு சந்தோஷம் வரப்பட்டுக்கிறான். அப்போ நிந்தா உச்சிதக, நிந்திப்பதற்கு தகுந்தவனான உன்னுடைய விஷ்ணு இதெல்லாம் பண்ணுறான் பார். அவனே படைச்சான், அவனே காத்தான், அவனே அழிச்சான், அப்புறம் அதில் சந்தோஷம் வேறப்படுறான். இது எப்படி தெரியுமா இருக்குது? உத்பாத்தியஸ்வயம் உத்தமான் பலதரூன். எவனோ ஒருத்தன் ஒரு பழங்கள், நல்ல பழங்கள் கொடுக்கக்கூடிய மரங்களை எல்லாம் இங்கேருந்து கஷ்டப்பட்டு விதையெல்லாம் வாங்கிட்டு வந்து அதை விதைச்சி நல்ல ஜலம் விட்டு நல்ல இதுவாக்கி வளர்த்துட்டு அவனே விட்டுட்டானான். உன்மத்தோபி கிமுச்சினதி ஜெகதி சித் பாபி கிம் நந்தத்தின்னு கேட்குறான். சரி, வெட்டிட்டு சிரிச்சுட்டு காணா உட்காந்து, அப்பா வெட்டி முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு. இதை தானே உன் விஷ்ணு பண்ணிட்டு இருக்கான். உலகத்தை படைச்சிட்டு அவனே காக்குறேன்னு சொல்லி அவனே அழிச்சுட்டு அதில் வேற ஆனந்தமயமாக படுத்துன்னு இருக்கான். இவனை போய் நீ வந்து ஸ்துதி பண்ணுறியே, உன் ஸ்துதிக்கு அவனுக்கு யோக்கியத்தை கிடையாது, நிந்தாக்கு வேணால் யோக்கியத்தை இருக்குன்றான். ரொம்ப அருமையான ஒரு ஒரு விஷயம் இது. ஆஸ்திக நாஸ்திக மதங்களில் பகவானை ஒத்து காட்டி பல விஷயங்களில் அவள் தப்பிச்சுடுறா. பகவானை ஒத்துண்டா என்ன ஆகுதுன்னு கேட்டால் அவன் மேலே இந்த தோஷங்கள்லாம் ஆரோபிக்க முடியும், பூர்ணமான ஞானம் இல்லாத வரை, நல்லா புரிஞ்சிக்காத வரைக்கும். அதெல்லாம் சாங்கியன்லாம் என்ன பண்ணுறாங்க கேட்டால் பகவானே ஒத்துக்கலை. எதுக்கு ஒத்துண்டா வம்பு, அவனை போய் நான் சமர்த்தனம் பண்ண முதல்ல, அப்புறம் அவனிடத்துல இந்த தோஷங்கள்லாம் வேறு வரும். இதெல்லாம் யார் உட்காந்து இப்போ ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறது? ஏன்னா தர்க்கத்துக்குள்ளே போயிட்டா எல்லாரும். பிரமாணத்தை ஊத்துண்டா பிரச்சனை இல்லை, தர்க்கத்தில் போனதுனால ஈஸ்வரன் ஒருத்தனை ஊத்துண்டு அவனிடத்துல தோஷம் இல்லை, அவன் ஏன் சிருஷ்டி பண்ணுறான்னு முதல்ல பதில் சொல்லணுமே. சிருஷ்டி வந்து ஏன்றதை சமர்த்தனம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பிரகிருதி மாட்டுக்கு இருக்குது, ஜீவன் மாட்டுக்கு இருக்கா, ரெண்டும் சேர்றது சிருஷ்டி, ரெண்டும் பிரிஞ்சால் முக்தின்னு சொல்லிட்டு போகிறதுல ஒரு ஈஸியாக இருக்கும் போல இருக்குது. ஈஸ்வரன் ஒருத்தனை ஒத்துண்டு அவன் எங்கே இருப்பான்னு சொல்லி அவன் அவனுக்கும் உலகத்துக்கும் என்ன சம்பந்தம், அவனுக்கும் ஜீவாத்மாவுக்கும் என்ன சம்பந்தம் இல்லையா? இதில் தான் வந்து ஆஸ்திக மதங்கள்லாம் அபிப்பிராய பேதம் இருக்குது. அதுலேயும் வேதாந்தத்துக்குள்ளேயே நிறைய அபிப்பிராய பேதம் இருக்குது. பிரம்மசூத்திரத்தில் சூத்திரக்காரரும் நைஷ வைஷமிய நைர்கிரண்யம் ந சாபேக்ஷத்வாத்துன்னு ஒரு சூத்திரம் பண்ணியிருக்கார். வைஷமிய நைர்கிரண்யம் ந சாபேக்ஷத்வாத்து, பகவான பரமாத்மா தான் உலகத்தை படைச்சான்னு கஷ்டப்பட்டு முதல் அத்தியாயத்தில் சாதிக்கிறார். ரெண்டாவது அத்தியாயத்தில் வரைச்சி பரமாத்மாவை தவிர வேறு யாரும் இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதில் விசாரம் வரைச்சி பரமாத்மா தான் சிருஷ்டி பண்ணுறான்னு சொன்னால் அந்த உலகத்தில் எவ்வளோ ஏற்றத்தாழ்வு இருக்குது, எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இருக்கான், சில பேர் சந்தோஷமாக இருக்கான், தப்பு பண்ணுறவனு விசேஷமாக தப்பு பண்ணுறவனும் சந்தோஷமாக இருக்கான், நன்னா இருக்கான், அதாவது தர்மம் படி நடக்கிறான், அவன் கஷ்டப்பட்டு இருக்கான். அப்போ பகவானுக்கு வந்து ஒரு பக்ஷபாத்தம் இல்லையா? சில பேர் சந்தோஷமாக இருக்கிறான், சில பேர் கஷ்டப்படுத்துகிறான், அப்புறம் கருணை இல்லாமல் இருக்கானே, ஒரு குரூரத்தா இருக்கே அவனிடத்த அப்படின்னு கேட்டால் ந வைஷமிய நைர்கிருண்யம் ந சாபேக்ஷத்வாத். அவன் எது எதிர்பார்த்து தான் இதெல்லாம் பண்ணுறான். எதை எதிர்பார்த்து பண்ணுறான்னு சொன்னால் கர்மா. இந்த ஜீவாத்மாக்களுடைய கர்மா வைத்து கொண்டு சிருஷ்டி பண்ணுறான், அதன் பிரகாரம் சம்ரக்ஷணம் பண்ணுறான். அந்த கர்மாவும் அனாதி அப்படின்னு வச்சுருக்கா. ஏன்னா அதுக்கு ஒரு முதல் சொல்கிறது ரொம்ப கஷ்டம், சொல்லவும் முடியாது. இந்த க்ஷணம் கர்மா ஆரம்பிக்கிறதுன்னு சொன்னால் ஏன் ஒருத்தன் வந்து நல்ல கர்மா பண்ணுறான், ஏன் ஒருத்தன் கெட்ட கர்மா பண்ணுறான்னு பதில் சொல்ல முடியாது. அதனால் கர்மா வந்து அனாதின்னு வச்சுட்டோம். இப்படி தான் இருக்குது காலங்காலமாக இல்லையா? இதுக்கு இன்னும் அடுத்த ஸ்லோகம் இன்னும் அற்புதமான ஆர்குமெண்ட் அகெயின்ஸ்ட் பரமாத்மா. இதை பார்க்கலாம். ததாஹி நிர்தயத்துவமேவ உபபாதயதி ஸ்வேனயதி. அவனிடத்துல நிர்தயத்துவம் தான் இருக்குது அப்படிங்கிறத எடுத்து காட்டுகின்றான், விளக்குகின்றான் ஸ்வேனன்ற ஸ்லோகத்தினால. ஹி ஹீனா அஸ்மா யஸ்மாத் காரணாத் ஏஷः த்வயா ஸ்தவன பாஜனீ கிருதः முகுந்தः நாராயணः. எஸ் ஹீன்ற ஒரு இது இருக்குது பாருங்க. விதிதானந்தோஹி நிந்தோச்சிதः. ஹீனா காரணம், அது ஹேதவுன்னு சொல்லுவாள். யஸ்மாத் காரணாத் எந்த காரணத்தினால் ஏஷக துவயா இந்த முகுந்தன் அப்படின்றது இந்த ரெஃபர் பண்ணுறாங்க அந்த ஸ்லோகத்தில், அதுக்கு பத்தியத்தினால். துவயா ஸ்தவன பாஜினீ கிருதः உன்னால் ஸ்தவனத்துக்கு ஸ்துதிக்கு பாத்திரமாக ஆக்கப்பட்டிருக்கின்றானோ இந்த முகுந்தக. அது முகுந்தகனா மும் கும் ததாதின்னு சொல்லுவா, மோட்சத்தையும் கொடுக்குறான், இங்கே இருக்கக்கூடிய பலன்களையும் கொடுக்குறான்னு. அப்படிப்பட்ட நாராயணக. அதுவே ஆக்சுவலாக வந்து ஒரு ஸ்துதியாக எடுத்து பாருங்க. அவன் நிந்தா பண்ணா கூட முகுந்தகன்ற பதம் போட்டிருக்கான். ம் நாராயணக ஆதௌ சிருஷ்டிகாலே ஸ்வேன ரஜோ பூயசீம் ஸ்வாம் பிரகிருதிம் அதிஷ்டாய ஆஸ்தித சதுர்முகஸ்வரூபேன சதுர்முகரூபேன நிகிலம் சம்பூர்ணம் சமஸ்த நிகிலாகிலானி நிஷேஷம். முதல்ல சிருஷ்டி காலத்தில் இது இவருடைய வியாக்கியானகர்த்தா வந்து விசிஷ்டாத்வைத சம்பிரதாய சார்ந்தவரான்னு தெரியல பூர்ணமாக. அதனால் அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, ரஜோ பூயசீம் தன்னுடைய பிரகிருதியை அதிஷ்டிதமாக, அது கீதையில் இருக்குது, தன்னுடைய பிரகிருதியை வந்து அதிஷ்டிதமாக வைத்துக்கொண்டு சதுர்முக பிரம்மாவை கொண்டு பூர்ணமான சிருஷ்டியை செய்தார்னு சொல்லியிருக்கார். நிகிலம் சம்பூர்ணம் சமஸ்த நிகிலா கிலானி நிஷேஷம்னு அர்த்தம் அதுக்கு. ஆனால் விசிஷ்டாத்வைத சம்பிரதாயத்தில் படிச்சு பெருமாள் ரெண்டு விதமாக சிருஷ்டி பண்ணுறார். ஒன்று சமஷ்டி, ஒன்று வியஷ்டி.
அதாவது பிரம்மா சிருஷ்டி பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு சிருஷ்டியை பகவான் பண்ணிடுறான். உதாரணத்துக்கு இப்போது நம்ம நம்மளாம் நம்மளாம் சில விஷயங்களை மேனுஃபேக்சர் பண்ணோம்னு சொல்கிறோம் பாருங்க, படைக்கிறோம்னு சொல்கிறோம். பட் நமக்கு அந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம ரா மெட்டீரியல்ஸ்லாம் உண்டு பண்ணல. ஒரு ம மண் பண்ணுறவன், இப்போ பானை பண்ணுறவன் இருக்கான்னா மண் இருக்குது, ஜலம் இருக்குது, எல்லாம் இருக்குது, அவன் பானையை பண்ணுறான். அது மாதிரி பகவான் என்ன பண்ணுறான்னு கேட்டால் முதல்லயே பிரம்மாவுக்கு அதற்கு மேல் படையென்று முதல் படைத்தா அப்படின்னு ஆழ்வாருடைய பாசனம்லாம் இருக்குது. அதாவது எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு இதுக்கு மேலே நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறானா. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாருன்னா நிகிலம் சம்பூர்ணம் சதுர்முக ரூபேனன்னு வியாக்கியான கர்த்தா சொல்கிறார். பட் சம்பிரதாய ரீதியாக பார்த்தா அப்படி இல்லை. சம ஒரு ஒரு சமஷ்டியை அவன் பண்ணிவிட்டு அப்புறமா மிச்சத்தை இவனை பண்ண வைக்கிறான். சமக்ரம் சகலம் பூர்ணம் இத்தியந்தோ மரஹ, அதாவது சமஸ்த நிகிலாகிலானி நிஷேஷம் சமக்ரம் சகலம் பூர்ணம், இது எல்லாமே வந்து கம்ப்ளீட்ன்றது அமரகோஷன் சொல்கிறது. ஜெகத் விஸ்வம் விரச்சிதம் உத்பாதித்தம், ஜெகத்னா விஸ்வம், விரச்சிதம்னு சொன்னால் உத்பாதித்தம்னு அர்த்தம். ததா ஸ்வேனைவ சத்வ பிரகிருஷ்டாம் பிரகிருதிம் அதிஷ்டாய ஆவிஷ்கிருத விஷ்ணுஸ்வரூபேன சம்ரக்ஷிதம் பாலிதம் அப்படின்றார். உடனே சத்வ ஓங்கி இருக்கக்கூடிய விஷ்ணு ரூபத்தினால இந்த இந்த ஜெகத்தை அவனே காப்பாற்றுகின்றான்றதும் இது லோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மதம்தான், நம்பிக்கை தான். ஆனால் பகவான் என்ன பண்ணுறான்னு கேட்டால் அவன்தான் சம்ரக்ஷகன், விஷ்ணுவாக ஏ தானாக இருந்தவங்க சம்ரக்ஷணம் பண்ணுறான். திருமூர்த்தியை அனுசரித்து சொல்கிற மாதிரி தோன்றது இந்த இந்த வியாக்கியான கர்த்தா. பட் இதில் வந்து விசிஷ்டாத்வைத சம்பிரதாயத்தில் வந்து பகவான் அவர்களுக்குள்ள அந்தர்யாமியாக இருந்து கொண்டு அவனே பண்ணுறான், அவன் தான் பரமாத்மா. இருந்தாலும் இந்த தேவதைகள்லாம் ஸ்ருதியில் சொல்லப்பட்டதுனால அவர்களுக்கு சில காரியங்கள்லாம் இருக்குது. எந்தெந்த தெய்வத்துக்கு என்ன காரியம் சொல்லப்பட்டிருக்கோ அந்த தேவதைக்கு அந்த தேவதைகளுக்குள்ளேயும் அந்தர்யாமியாக இருந்து கொண்டு பகவானே செய்கின்றான், விஷ்ணுவே செய்கின்றான்றது சம்பிரதாயம். சம்ரக்ஷிதம் பாலிதம் ஏ ஏதாதிருஷம் இதம் ஜெகத், அப்படி அவனால் காப்பாற்றப்பட்ட இந்த ஜெகத்து. புனஸ்வதையேவ பிந்தன்னு விநாசயன்னு, பிந்தன்னு சொன்ன விநாசயன்னு, தமோகுண பிரச்சுராம் ருத்ர தனுமாஸ்ரித்ய திபாவக, ருத்ரனாக இருந்து கொண்டு ருத்ர ரூபத்தை எடுத்துக்கொண்டு அவனே நாசம் செய்கின்றான் அப்படின்னு வியாக்கியானகர்த்தா சொல்கிறார். ஏதாவத் கிருத்வேவ நச விரராம, இதெல்லாம் பண்ணிட்டு அவன் விட்டுல என்ன பண்ணுறான், கிந்து புனர் விதிருத்த ஆனந்தக யுக்தம் கிருதம் மயா இதி மத்வா மோதமான இத்தியர்த்தக. இதெல்லாம் பண்ணிவிட்டு சந்தோஷப்படுகிறானா, என்னால் யுக்தம் கிருத்தம் மயா, சரியாக தான் நான் பண்ணுறேன், சபாஷ், நாமளே தலிகை பண்ணிவிட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது அப்படி சொல்கிறோம். இல்லை நான் அடியன் மாதிரி இருக்கு வேலை ஏதோ ஒரு ஸ்லோகத்தை கிறுக்கிட்டு ஆஹா என்னமா நான் ஸ்லோகம் பண்ணிருக்கேன் அப்படின்னு அது ஒரு ஸ்லோக அது ஸ்லோகத்துவம் ஆகத்தகன்னு அடியன் ரிவர்ஸில் சொல்லிப்பேன். வால்மீகியாக இருந்தால் ஸ்லோகமானது ஸ்லோகத்துவம் கதகன்னு சொல்லுவார், நமக்கு வந்து ஸ்லோகமானது ஸ்லோக ஸ்லோகத்தை எடுத்ததுன்னு. அப்போ நாமளே பெருமையாக சொல்லிக்கிற மாதிரி என்ன பண்ணுறானா, விதிருத்த ஆனந்தः யுக்தம் கிருத்தம் மயா இது மத்வா மோதமானஹ, சந்தோஷப்பட்டு இருக்கானா. அதையவ அயம் நிந்து நிந்தோச்சிதः, அதனால் இவன் நிந்திக்கத்தகுந்தவன். நிந்தித்தும் யோக்யோ நது ஸ்தோத்தும் யோக்கிய இத்தியர்த்தः. நிந்தித்தும் யோக்கியः, நிந்திப்பதற்கு யோக்கியனாக இருக்கின்றான், ஸ்துதிப்பதற்கு அல்ல. ஹந்த இது விஷாதே, அலாஸ் அப்படின்னு சொல்கிற இங்கிலீஷில் ஹந்த அச்சோ அச்சோன்ற மாதிரி. ஏததேவ லௌகி லௌகிக உதாகரணேன திருஷ்டாந்தயதி உத்பாத்தியதி, இதே லௌகிக உதாரணத்தை கொடுத்து திருஷ்டாந்தமாக சொல்லுகின்றார். உத்பாத்தியதி ஜகதி லோகே யஹ் கஷ்டித் உன்மத்தோப்பி நது சாவதான இது அபிசப்தஸ்வாரஸ்யம். உன்மத்தகன்னு சொன்னால் அவன் உன்மத்தனாக இருந்தால் கூட, உன்மத்தனா ஒரு ஒரு பைத்தியக்காரன் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் ரொம்ப கொச்சையாக சொல்கிறது இருந்தால் புத்தி சுவாதீனம் இல்லாதவன் வச்சுக்கலாம். நது சாவதான இது அபிசப்த சுவாரஸ்யம், சாவதானமாக இல்லை, ஒரு சுவாதீனம் இல்லாதவன் கூட ஸ்வயம் உத்தமான் பலதருன் பலதான் விரக்ஷான் உத்பாத்திய, பழங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல இனிப்பான பழங்களை கொடுக்கக்கூடிய விரக்ஷங்களை உத்பாத்திய பூமௌ பீஜம் நிக்ஷிப்பிய அங்குரித்தான் கிருத்வா, பூமியில் அந்த சகாலத்தில் அதை விதையை இது நட்டு வச்சு அது அங்குரம் இது வர வச்சு முளை வர வச்சு அபிச்ச சாரூணி விரக்ஷபோஷண பர்யாப்தானி ச தானி உதகானி ஜலானி தைஹி. சாரூணி சாரூதகைஹின்னு ஸ்லோகத்தில் இருக்குது. உதகம்னா ஜலம். இந்த இடத்துல சாரு சப்தத்துக்கு இவர் விரக்ஷ போஷண பர்யாப்தானி, எவ்வளவு ஜலம் தேவையோ அவ்வளவு ஜலம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதை கொடுத்து ஜலானி தைஹி விரக்ஷ போஷண பர்யாப்த ஜலசேச்சனைஹி இத்தியர்த்தः. கொஞ்சோண்டு விடலை, அதிகம் அதிகமாக விட்டாலும் மரம் அழுகிடும். அதனால் எவ்வளவு தேவையோ எவ்வளவு இருந்தால் அதுக்கு போஷணமாக இருக்குமோ அவ்வளோ விட்டாராம். யத்யபி அமரே சுந்தரம் ருச்சிரம் சாரு இது சாரு சப்தஸ்ய சுந்தரவாச்சகத்துவம். அமரகோஷத்தில் பார்த்தோம்னா சாரு சப்தத்துக்கு சுந்தரம் ருச்சிரம் தான் இருக்குது. ஆனால் ததாப்பியத்த ஜலஸ்ய விரக்ஷபோஷணேனைவ சுந்தரத்துவம், ஜலத்துக்கு போய் நல்ல அழகான ஜலத்தை விட்டான்னு சொன்னால் அது பொருத்தமாக இருக்காது. அதனால் போஷ போஷண பர்யந்தம் சொல்ல வேண்டியிருக்கிறதுனால அபிப்பிரேத்திய உபரித்தனக அர்த்தः கிருத இது ஜேயம். அதனால் அதை வந்து சஃபீஷியன்ட்டுன்ற அர்த்தத்தில் எடுத்துட்டுருக்கார். உல்லாசியன்னு சொன்னால் சம்வர்த்திய, நல்லா வளர்த்துட்டு ஸ்வயமேவ உச்சினத்திக்கும் ஏன்னா தானே வெட்டுவானோ. அபிச்ச சித்வாப்பி நந்ததி ஆனந்தம் கரோத்திக்கும், அப்படி வெட்டுட்டு சிரிச்சு பண்ணா அவனா ஒருத்தன் நான் தான் வந்தேன், நானே வந்து வெட்டிட்டேன் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லுவேன்னா அப்பித்து நைவ சினத்தி நைவ நந்ததி ச இத்தியர்த்தः, வெட்டவும் மாட்டான், அப்படியே வெட்டினாலும் சந்தோஷமாகவும் இருக்க மாட்டான். எதி லோகே சாதாரணோப்பி ஜனஹ விஷவிருக்ஷோப்பி சம்பத்திய ஸ்வயம் சேத்தும் அசம் அசம் அசாம்பிரதம்னு இது வியாக்கரணத்தில் எடுப்பா இந்த காரகத்தில் வரைச்சு துத்தியா இதுக்கு இது இது நயனம் நயனம் அனுசிருத்திய ஸ்வயம் உத்பாதித்தஸ்ய ஸ்வதையேவ உச்சேதகரணம் அனுச்சிதமிதி ஜானாதி. விஷவிருட்சமாக இருந்தால் கூட அவன் ஒருத்தர் தானே வளர்த்துட்டு அதை வந்து சேத்தும் அசாம்பிரதம், அதை வெட்ட மாட்டான் லோகத்தில். இது நல்ல விருட்சம். இவன் சொல்கிறார் விஷவிருட்சமே இருந்தால் கூட லோகத்தில் பொதுவாக எவனும் என்ன பண்ண மாட்டான், தான் வளர்த்த விஷவிருட்சமாக இருந்தால் கூட வெட்ட மாட்டான் இல்லையா? அப்படி இருக்கச்சே அனுச்சிதம்னு தெரிஞ்சுட்டு பண்ண மாட்டான். தர்ஹி எஸ் திலோக்கீம் உத்பாதயதி பாலயதி ச தேன நாராயணேன அயம் நயः கின்னு ஞாத்தம் சக்கியः ஞாத்தும் சக்கியः. இந்த நயனம்னா இந்த இந்த போக்கு இந்த வழியை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான சக்தி இல்லையா? மூன்று உலகத்தையும் படைத்து காத்து பின்பு அழிப்பானா? அப்பிது சக்கிய ஏவ, கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சுதான் இருக்கும். அப்போனா ததாபி யதாயம் ஸ்வயம் உத்பாதித்தான் லோகான் புத்திபூர்வகம் விநாசயதி. ஸோ அவன் உன்மத்தன் கிடையாது. அப்போது உன்மத்தனாக இருந்தால் கூட பண்ண மாட்டான். அப்போ உன்மத்தன் இல்லை, அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சுண்டு புத்திபூர்வகம் தெரிஞ்சுட்டே இவனாவது வினா விநாசனம் பண்ணுவானா? ததா ததாயம் ததா அயம் அத்தியந்தம் நிர்கண ஏவ இதி பாவः. அப்படி பண்ணான்னா அத்தியந்தம் நிர்கண, இவன் குரூரன் அப்படின்னு அப்படின்றத அவன் ஆரோபிக்கிறான். அத்த பிரகிருத வாக்கியார்த்தஸ்ய ஸ்வேனாதௌ இத்தியாதேः தத்கடகஸ்ய உத்பாத்ய இத்தியாதி வாக்கியார்த்தஸ்ய ச பிம்ப பிரதிபிம்ப பாவாத் வைதர்மியன திருஷ்டாந்த அலங்காரன்னு. இது அலங்கார விசேஷம். நாம் இங்கே அர்த்தத்தை தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். திருஷ்டாந்த அலங்காரம்னு இதுக்கு பேரான். ததுக்தம் திருஷ்டாந்தः புனரேதேஷாம் சர்வேஷாம் பிரதிபிம்பனம் இது. பிம்ப பிரதிபிம்ப அம்சங்கள்லாம் இருந்தால் அது வந்து திருஷ்டாந்த அலங்காரமாக. இது வந்து ஷார்தூல விக்ரீடிதம். ஏற்கனவே நிறைய பத்தியங்கள் நம்ம அதில் தான் பார்த்துருக்கோம். ஒரு சுவாரஸ்யமான பத்தியம் இது. பகவானிடத்தில் தோஷத்தை ஆரோபணம் பண்ணி அதுக்கப்புறமா அது தோஷம் இல்லைன்னு சொல்லணும் பின்னாடி, அதுக்கு உண்டான ஸ்லோகம். அடுத்த இதுலையும் ரொம்ப அழகாக நம்ம கர்மாவுக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அதை பற்றி அடுத்த இதில் சொல்ல அதை அடுத்த இதில் பார்க்கலாம். ஒரு ஒரு இது ஏன்னா ஒரு ஒன்றும் ஒரு கான்செப்டாக இருக்குது. அப்படின்னு எப்போ டைம் கிடைக்கிறதோ நான் அதை இது பண்ணிடுறேன். நமசபாயி ஸ்ரீமதே வெங்கடாத்வரிணே கவயே நம. அஸ்மத் குரு பரம்பராயே நம. நமஸ்காரः.